வணக்கம் மக்களே, நாம் உங்கள் Namakkal Nathi. T R B TET exam படித்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் மூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆவணி மாதம் பதினெட்டாம் நாள். இன்றைக்கு அந்த கருப்பொருள் வரக்கூடிய முல்லை நிலம் பற்றி பார்க்க இருக்கிறோம். முல்லை நிலம் காடு காடும் காடு சார்ந்த பகுதின்னு பார்த்திருந்தோம். கடவுள் திருமால், மக்கள் குறும்பொறை, நாடன், தோன்றல், மனைவி கிழத்தி. மக்கள் இந்த காடும் காடு சார்ந்த பகுதியில் ஆடு மேய்க்கிறவங்க இருப்பாங்க, ஆடு மாடு மேய்ப்பவர்கள் இருப்பார்கள். உழவர், ம மன்னிக்கவும், இடையர், இடைச்சியர், ஆயர், ஆய்ச்சியர், காட்டுக்கோழி, மான், மயில், பாடி. மா விலங்குகளில் வந்து மான், மயில், பறவையில் காட்டுக்கோழி, ஊரில் பாடி சேரி என்று முடியக்கூடிய ஊரில் காடும் காடு சார்ந்த பகுதியாக வரும். குறிஞ்சிப்பாடி அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கேன். நீர் குறுஞ்சுனை, காட்டாறு. மலர் குவளை மலர், முல்லை மலர், தோன்றி மலர், பிடவம் மலர், அதெல்லாம் வந்து மலர்களாக இடம்பெறும். அதன் பிறகு மரம்னு பார்த்தீங்கன்னா கொன்றை மரம், குருந்தம் மரம், காயா மரம், முல்லை நிலத்திலே விளையக்கூடிய இந்த மரங்கள். இது மூன்று மரம். டிஆர்பி கொஸ்டின்ல இந்த மாதிரி கொன்றை மல கொன்றை மரம் வளரக்கூடிய நிலப்பகுதி எது அப்படின்னு கேட்டுருவாங்க. அப்போ வந்து நாம் முல்லை நிலம்னு சரியாக குறிப்பிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். அதன் பிறகு உணவுப் பொருள், உணவு எப்படி என்னென்ன என்னென்னலாம் சாப்பிட்டு வாழ்ந்து வந்தாங்க அந்த காடும் காடு சார்ந்த பகுதியில்? வரகு, சாமை, முதிரை, அவரை, துவரை போன்ற உணவுப் பொருட்களை வந்து சாப்பிட்டு வாழ்ந்து வந்தாங்க. பறை ஏறுகோட்பறை அப்படிங்கிறாங்க. யாழ் முல்லை யாழ், பண் சாதாரி பண். அப்புறம் எங்கே தொழில்னு பார்த்தீங்கன்னா நிறை மேய்த்தல், ஏறு தழுவுதல், இதுதான் தொழிலாக இடம்பெறக்கூடியது. அதன் பிறகு அதனுடைய தொடர்ச்சியாகவே மருத நிலத்தை நாம் பார்ப்பது சிறப்பாக இருக்கும். மருத நிலம் கடவுள் இந்திரன், மக்கள் ஊரன், மகிழ்நன், கிழத்தி, மனைவி. அப்புறம் தலைமக்கள் உழவர், உளத்தியர், விவசாயம் செய்யக்கூடிய உழவர், உளத்தியர், கடையர், கடைச்சியர். பறவை நாரை, தாரா, அன்னம், நீர்க்கோழி. விலங்கு எருமை, நீர்நாய். ஊர் பேரூர், மூதூர். நீர் ஆறு, வீட்டுக்கிணறு, குளம். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மலர்னு பார்த்தீங்கன்னா தாமரை மலர், செங்கழுநீர் கழுநீர் மலர் குவளை மலர். அதன் பிறகு மரம்னு பார்த்தீங்கன்னா காஞ்சி மரம், வஞ்சி மரம், மருத மரம். உணவு செந்நெல், வெண்ணெல். பறை, பறைனா மணமுழா நெல்லரி கிணை, இந்த பறையை பயன்படுத்தியிருக்கிறார்கள். யாழ் மருத யாழ், பண் மருதப்பண். தொழில் களைகட்டல், நெல்லறிதல், கடாவிடுதல். அதன் பிறகு நெய்தல் நிலத்துல கடலும் கடல் சார்ந்த பகுதி, கடவுளாக வருணன், தலைமக்கள் சேர்ப்பன், புலம்பன், நுழைச்சி, பரத்தி, மக்கள் நுழையர், நுழைச்சியர், அளவர், அளத்தியர், பறவை நீர்க்காக்கை, விலங்கு உப்பு சுமக்கும் எருது, ஊர் பாக்கம், பட்டினம், அதாவது பட்டினம்பாக்கம் இது மாதிரிலாம் வருது இல்லையா, அதெல்லாம் கடற்கரை சார்ந்த பகுதி. அதன் பிறகு நீர் உப்பு கிணறு, ஊற்று நீர். மலர் நெய்தல், க கண்டகம், தாழை, முண்டகம், அடும்பு, கண்டல். அதன் பிறகு ம மரம்னு பார்த்தீங்கன்னா புன்னை மரம், புன்னை ஞாழல். ஒரே நிமிஷம் வரேங்க. உணவு மீன், உப்பு ஆகியவற்றை விற்று பெற்ற பொருள். பறை மீன்கோட் பறை, யாழ் விளரியாழ், பண் செவ்வரிப்பண். தொழில் மீன் பிடித்தல், உப்பு விளைவித்தல், இவை அனைத்தும். ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் Namakkal Nathi.